கடன் கரைந்து போக, அதாவது கடன் பிரச்சனை தீர பல பரிகாரங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஓரையில் கடன் அடைக்க முயற்சிப்பது. மேலும் குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் இருப்பதும் கடன் பிரச்சனை தீர உதவும் என்று நம்பப்படுகிறது. கடன் கரைந்து போக நீங்கள் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள். ஒன்று, செவ்வாய்க்கிழமை வழிபாடு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கடன் அடைக்க முயற்சிப்பது நல்லது. குறிப்பாக அசுபதி, அனுஷம் நட்சத்திரங்களில் அல்லது மேஷம், விருச்சிகம் ராசிகளில் செவ்வாய் வரும்போது கடன் அடைக்க முயற்சிப்பது நல்லது அக்கார்டிங் டு ஃபேஸ்புக் யூசர்ஸ். இரண்டு, குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாட்டை மறந்துவிடாமல் இருப்பது கடன் பிரச்சனை தீர உதவும் என்று நம்பப்படுகிறது. ஒன் இந்தியா தமிழ் சேஸ். மூன்று, சக்தி வாய்ந்த பரிகாரம். சில பரிகாரங்கள் கடன் பிரச்சனையை தீர்க்கும் என்று நம்பப்படுகிறது. அவற்றை நம்பிக்கையுடன் செய்து வரலாம். நான்கு, கடன் அடைக்க முயற்சி. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமாக கடனை அடைக்க முயற்சிக்க வேண்டும். எவ்வளவு சம்பாதித்தாலும் கடன் அடைக்க முடியாமல் இருந்தால் வேறு வழிகளை யோசிக்க வேண்டும். மற்றும் ஐந்து, பிரச்சனையை தீர்க்க வழி தேடுதல். கடன் பிரச்சனை தீர தீர்வு கிடைக்குமா என்று தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். மேலே உள்ள பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்து வந்தால் கடன் பிரச்சனை தீரும் என்று நம்பப்படுகிறது.